அனைவருக்கும் வணக்கம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்க எங்க ஷார்ட்ஸ் சப்ஸ்கிரைப் யாருமே பண்ணல. ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடிய எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? கேரட் halwa. அதுக்கு என்னெல்லாம் தேவை? துருவன கேரட்டு, நெய், சீனி, முந்திரி பருப்பு, ஏலக்காய். நம்ம இப்போ பண்ண ரெடி பண்ணலாமா? அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நான் மினி அடுப்பில் பண்ணனால நான் அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு நெய் ஊற்றி முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கேரட்டை போட்டு அதுலேயும் பச்சை வாசனை போகிறதோட அதே நெய்யில் வறுத்து அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தை இறக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் நம்ம வச்சிருக்க பால். கேரட் halwa பண்ணுறதுக்கு முக்கியமான ஒன்று பால் தேவை. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நம்ம எடுத்து வச்சிருக்க பால் அதில் ஊற்றி அது கூட அது லேசாக சூடாகி வந்ததும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க கேரட்டை அதுக்குள்ள போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கேரட்டுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம வச்சிருக்க சீனியை அதில் ஆட் பண்ணிக்கணும். சீனி ஆட் பண்ணிக்கிண்டியாச்சா? இப்போ அதில் ஏலக்காய், முந்திரி பருப்பு எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் நெய்யும் ஊற்றி நல்லா கிண்டி பாலை நல்லா வற்றி சுருண்டு வர வர கிண்டணும். இப்போ பால்லாம் கெட்டியாகி கேரட் halwa ரெடி ஆயாச்சு. வாங்க சாப்பிடலாம். சுவையான சூப்பரான ஹெல்த்தியான கேரட் halwa ரெடி. வாங்க சாப்பிடலாம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.